துளுக்கு சாமந்தி வந்து கட்டிங்ஸ்லேயும் வைக்கலாம், வரும். கட்டிங்ஸ் எடுத்து கூட நம்ம வைக்கலாம், சூப்பராக வரும். இது ஒரு பூ காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து விதையாக யூஸ் பண்ணலாம். செடியெல்லாம் காஞ்சி போய் தண்ணி ஊற்றிட்டு வந்து வைக்கலாம். சூப்பராக காற்று வருது. வெயில் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் நல்லா காற்று வரும். 3 பேர் பார்த்துருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. மாதுளம் பிஞ்சு வந்து நிறைய வைக்கிது, ஆனால் அணில் தான் விட மாட்டேங்குது. ஏதாவது கவர் போட்டு வச்சாலும் நம்ம அது வந்து அழுகி போயிடுது கவர் போட்டு வச்சா. அதனால் அப்படியே நாங்கள் விட்டுட்டேன், அப்படியே சீடி கட்டி விட்டுட்டு. இதுக்கு அணில் பார்த்துட்டு போனோம், பயந்துட்டு போயிட்டான், போனாலும் போயிடும் அப்படின்னு சொல்லி இதை கட்டி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் இங்கே அறுவடை பண்ணிவிட்டு மிச்சம் அந்த ஒரு குச்சிலாம் இருந்துச்சுல அதை எடுத்து வச்சுருக்கேன். கட்டிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கோட குச்சி நம்ம எடுத்து வச்சா வந்துடும், சூப்பராக வந்துடும்.
இந்த சைடெலாம் ஃபுல்லாக சக்கரவள்ளி கிழங்கு தான் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக படர்ந்துருக்குது. ஒரு கீரை கூட சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இதில் கூட மாவு பூச்சி வந்துருச்சு பாருங்கள். மாவு பூச்சிக்கு நம்ம சேனல் நல்லா ஃபெர்டிலைசர் ஒன்று தயாரித்து வச்சுருக்கேன், போட்டிருக்கேன் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை. இதில் இது வந்து சளிக்கு நல்லது, தலைவலிக்கு நல்லது. இதில் ரசம் வைக்கலாம், சட்னி அரைக்கலாம். தேங்காய் சட்னி அரைக்கும் போது இதோட இலையெல்லாம் வச்சு தேங்காய் சட்னி அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும், ஸ்மெல் சூப்பராக வரும். இது பக்கத்தில் நின்றாவே அப்படி ஒரு ஸ்மெல் வரும், தலைவலிலாம் சரியாயிடும். உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இதை சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு.